ஏல கோபாலி எங்களை போன வெள்ளார ஆளு காணும். என் வயல வண்டி வந்து அப்பமே அறுத்துக்கிட்டு இருக்கலாம். உன் வயல அறுக்கணுமா இருக்கா? நம்ம வண்டிக்கு அப்ப நான் போறேன்னா.
ஏன் வயல் அறுக்கணும்ப்பா, காலையிலே வந்துட்டோம்ல உங்க கூட. அதான் ரொம்ப வயல் பசி ஆயிட்டு வீட்டுல போய் அஞ்சாறு கஞ்சி குடிச்சிட்டு ஆடு மாடே பத்திட்டு வர வயல் அறுக்கணும். பக்கத்துல காலையில இருந்து உங்க கூட கிடக்க வயல் அறுக்கணும்.
சரி கோபாலி, என் வயலுக்கிட்ட அறுத்து முடிச்சாச்சு, உன் வயலுக்கு தான் போகணும். அவன் வயல் தெரியாது, அடுத்த வயலுக்கு இறங்கி வயக்கார ஆளை வர சொல்லுங்க அப்படின்னு அவன் சொன்னான். நீ போய் உன் வயலுக்கிட்ட போய் நின்னு வந்துருவான்.
சரி நான் வயல்கிட்ட போறேன். உங்களுக்கு வயல் அறுக்க முடியும் இப்பதான் மேனி அடிச்சா எப்படி ஒரு தொட்டியா தட்டிருக்கா என்ன தட்டலையா?
தட்டினா தட்டினா ஒரு வண்டி தட்டினா கொஞ்சம் சாவியா பறந்து கொஞ்சம் நல்ல நல்லாவே இருக்கு. போன வருஷத்துல இந்த வருஷம் அவ்வளவு விளைச்சல் இல்ல. சரி கிடைச்சதுல அவன் போவான் கிடைச்சு.
சரி நான் முட்டா விளைஞ்சுதான் சந்தோஷப்படுங்க. அங்க தெற்காட்டுல எல்லாம் தண்ணி இல்லாம சாவியா இருக்கா வயலை விட்டு நமக்கு இவ்வளவு விளைஞ்சிச்சேன்னு நினைச்சிட்டு இருக்காரு வேற என்ன செய்ய.
சரிப்பா சரி, அப்படின்னு வயலுக்கிட்ட போய் நின்னு வண்டிக்காரன் பேர ஆள் இல்லைன்னு போயிருவான். நான் என் வயலுக்கிட்ட போறேன். நெல் வேற வாங்குறதுக்கு நெல் வியாபாரி வாரான்னா அவனை வேற பாத்து விற்கணும்.
சரி சரி அப்ப நான் போறேனே.
ஏன்னா அன்னைக்கு மாடு மேய்க்கும் போது வந்துட்டு சொன்னதால வயல் அறுப்புன்னு என்ன சொல்லு நான் வாரேன்னு ஒத்தியில வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடி ஆளே பக்கத்து வீட்டுக்காரி சொல்லுதா வயல் அறுப்புன்னு மகனுக்கு கிணத்துக்கு ஓடுன்னு மாதிரி பதறி அடிச்சு ஓடியாரேன். ஒரு வார்த்தை சொல்ல முடியல.
ஏமா நான் காலையிலே கிணத்துக்கு வந்துட்டேன். குப்புசாமியான வீட்டுக்காண்டு இன்னைக்கு காலையிலே வண்டி வருது கோபாலு வா நம்ம வயலை சுத்தி இருக்க போவோம்னு சொன்னாரு. நான் காலையிலே வந்துட்டேன். இப்பதான் வீட்டுல போய் கஞ்சி குடிச்சிட்டு ஆடு மாடை பத்திட்டு வரணும்னு வந்தா அங்க நீ பின்னாடியே வந்து நிக்க.
ஏன்னா அன்னைக்கு பூரா நட்டமா நினைச்சா கூட ரெண்டு நாள் போட்டு நல்லா பழுக்க விட்டு அறுத்துக்கலாம் பார்த்தா இன்னைக்கு பூரா வயல் பூரா படுத்து கிடக்க. இது என்ன இருப்பா வண்டி யாரா பூரா நாளே நம்ம தலையில கட்டிட போல. இன்னைக்கு இன்னைக்கு விட்டுறக்கூடாதுல. இன்னைக்கு வயல் அறுத்துட்டு மழை வந்தா பூரா முளைச்சு போகும். இதா இருக்க ரொம்ப நேரம் ஆகுவான வண்டியாரன்.
முந்தி பூரா ஆலையில கதிர் அடிச்சு கெட்டி ஏத்தி இறக்கி பண்ணாவ அதுல ஒரு நல்ல சிந்தாம வந்து சேர் களத்து மேட்டு வந்து இப்ப வண்டிக்காரன் கீழே மேல சிந்தி அறுத்து எவ்வளவு தட்டுதானோ அதான் கணக்கு. என்ன செய்ய இப்ப பூரா மிஷின் வந்துட்டு மிஷின் எடுத்து நம்மளா இருக்க வேண்டியதா இருக்கு. வயல இருக்க கூப்பிட்டா எவ வேற ஒரு திறமுடா.
ஏன்னா அவனை குப்புசாமிகிட்ட கேட்டே ஒரு மணி நேரத்துக்கு வண்டிக்கு எவ்வளவு கொடுக்கணும் எவ்வளவு வாங்குறா என்னன்னு. நமக்கு பூரா படுத்து கிடக்க குப்புசாமி பூரா நட்டமா நினைச்சு அவனுக்கு குறைய ரூபா தான் வரும்போல, நமக்கு நிறைய ரூபா வரும்போல. நெல்லை வித்து வண்டியா இருந்தா கொடுக்கணும்னு நினைக்காரு நினைச்சு.
அது செயின் வண்டிக்கு ஒரு மணி நேரத்துக்கு மூவாயிரமா, டயர் வண்டிக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயா. இப்ப என்ன செய்ய எவ்வளவு ரூபானாலும் வயலை அறுக்கதால செய்யணும். மழை வேற வருது. விளைஞ்ச வெள்ளாமையே கையில எடுத்தாதால முடியும். அப்படி வயலோடையும் போட முடியாது. அதுக்கு என்ன செய்ய நட்டு களை பறிச்சு டிராக்டருக்கு அவனுக்கு இவனுக்குன்னு கொடுத்துட்டு விவசாய தலையில துண்டை போட்டு வீட்டுல போய் இருக்க வேண்டியதான். மாதிரி என்ன செய்ய?
ஏ அப்பா இவ்வளவு ரூபாயெல்லாம் கூட்டு இப்படி வருஷம் வருஷம் கூட்டிட்டே இருப்பானே வயலா இருக்கிறதுக்கு. சவத்தை போட்டு வயலை ஏன் அறுப்பானேன்னு இருக்கு நீ சொல்ற விலைய கேட்டா. இந்த மழை தண்ணி இல்லைன்னா கூட ரெண்டு நாள் போட்டு பொறுத்த இருந்தா இருக்கலாம். அதுக்கு எங்க தரையோடையும் படுத்து போயிடுச்சு. அவன் சொல்றது விலைக்கு நம்ம அறுத்ததால ஆகணும். இந்த டிராக்டருக்கான நெல் பிடி கூப்பிட்டா அவன் அதுக்கு மிச்சமா கிராக்கி பண்ணான் கூட நூறுரூவா வச்சு கேட்கான். சரி மாதிரி என்னத்த செய்ய, நெல் வீடு போய் சேர வேண்டியதா இருக்கு. களை பறிக்க நாத்து நட மருந்தடிக்கணும் ஏகப்பட்ட செலவு தான். ஒண்ணு நமக்கு லாபம் அந்த மாதிரிலாம் பூரா நஷ்டம் தான் வருது. விவசாய தலையில துண்டை போட்டு போக வேண்டியதான்.
ஏன் கோபாலு நல்ல நெல்லு தான் போல மியானி அடிச்சுட்டு போல பரவாயில்லையப்பா. எனக்கு இப்படி வண்டியில பிடிக்கும் போது பாதி நெல்லு காத்துல வந்து பூரா சாவி. இந்த வயல் அறுக்கணும் ஒன் போல அறுக்கல, மேலே இங்கேயுமா அறுத்து வச்சிருக்கான். நடக்க முடியல, அந்த தாள் கால்லாம் குத்துது. பரவாயில்ல உனக்கு மேனி அடிச்சிருப்போம்.
என்ன குப்புசாமி மேனி போயிட்டுன்னு சொல்லுத? இந்த வயலை உழுதுக்கு நடுவைக்க எவ்வளவு சம்பளம் கொடுத்துருக்கு, என்ன கடன் வாங்கி வச்சிருக்கு, இந்த வயல் விளைச்சலுக்காண்டி எவ்வளவு கடன், இந்த நெல்லை வித்தா அந்த கடன் அடபடமா என்னமோ தெரியல. மாதிரி கயிறு ரூபா போட்டு தான் கடன் அடைக்கணுமோ தெரியல.
ஏன் குப்சாமி என்ன நெல் வியாபாரி வாரான்னு சொன்னீங்களா? ஒரு கோட்டை என்ன வலிக்கு போகுது எவ்வளவு சொல்லுதாங்க? நம்மளும் நெல் போடணும்.
ஏன் கோபால அந்த கதையா கேட்க, நேத்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கோட்டை, இன்னைக்கு கேட்க ரெண்டாயிரத்தி முந்நூறுங்க. நம்ம நெல்லு போடணுங்கிறதான் விலையும் குறையுது. விலை தான் குறைஞ்சிருக்கு, இவன் தான் குறைச்சிட்டு தானே தெரியல இந்த வியாபாரி. சரி இருக்கட்டும், காய வச்சு சாக்குல அள்ளி வச்சு வீட்டுல நமக்கு இடமும் இல்லை. நான் வயலோட எடைய போட்டாச்சு, நீ வேணா காய வச்சு வீட்டுல அள்ளி கொண்டு போய் விலை கூட்ட மாதிரி என்ன போட்டுக்கான இல்ல.
ரெண்டாயிரத்தி முந்நூறா? ஒண்ணு இருக்க இருக்க எல்லாரும் வயல் அறுப்போம், விலை குறையுதானே செய்யும். புதுசா விலை கூடுமா? ஒண்ணு விலை கூடாது. இப்ப எண்பது கிலோமா அப்புறம் நூறு கிலோமா மூடையும் அப்படி வெயிட் கூட்டிட்டே போவான். அதுக்கு எங்க இருக்கு தெண்டை மாடத்துக்கு? நம்ம டைம் அதுக்கு ரூபாய் இல்ல, தெண்டை மாட ஆவி இல்ல. பேசாம இருக்க நல்லா போட்டுட்டு கையில ரூபாய் வாங்கிட்டு சும்மா இருக்க வேண்டியது மாதிரி இருந்துச்சு.
ஏன் கோபாலு நெல்லெல்லாம் நீ ஆள் விட்டு சாக்குல அள்ளி வை, அப்புறம் எடை போடுறதுக்கு நீ நின்னு எல்லாம் வியாபாரி ஏமாத்திடுவான். எடைய கூட குறைய எழுதி வச்சு ஏமாத்திட்டு போயிருவான். அவன் ஆள் கொண்டு வந்து நம்ம நெல் அள்ளி வச்சானா அப்புறம் நம்ம சம்பளத்துலதான் பிடிப்பான். நம்மகிட்ட ரூபா வாங்கி அதை அவன் சம்பளமா கொடுத்துருவான். கேட்டா நான் ஆள் விட்டு அள்ளனே அப்படின்னு சொல்லிடுவான். அதனால ஆள் விட்டு நீ அள்ளி வைக்க பாரு, வியாபாரத்தை சொல்லாண்டா, வியாபாரி வந்து நெல்லை மட்டும் தூக்கிட்டு போய் சொல்லு சரியா? அப்படின்னா உனக்கு லாபம் கிடைக்கலாம், நஷ்டமாயிரும்.
எல்லாம் கோபாலு ஊர்காட்டுல போய் அஞ்சாறு சின்ன பிள்ளையில கூட்டு வரல, அந்த பிள்ளை மிட்டாயம் கொடுத்து அது பாட்டு சாக்குல அள்ளி போட்டு கிடக்கும். நல்ல ஒரு சாக்குக்கு இடம் வந்து எண்பது கிலோ தான்ல, சரியா? கூட ஒரு கிலோ வச்சு எண்பத்தாறு கிலோ வேணா இருக்கட்டும். அவன் வியாபாரி வந்து ஒரு மூடைக்கு எண்பத்தஞ்சு கிலோ தொண்ணூறு கிலோம்பா, அதெல்லாம் நம்பாத, ஏமாத்திடுவான். உன்னை எடை போடும்போது கிட்ட நின்று கூட குறையன்னு போட்டு ஏமாத்திடாம, சரியா? கவனமா நின்னு பாத்துக்கா.
இவ்வளவு வாய் பேசிட்டே நீ நின்னா நீ எங்க போற? நான் வீட்டுல போய் மாட்டை பத்தி கொண்டு கட்டிட்டு பால் கறக்கணும், எனக்கு இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு. நீ எங்க நின்னு, நான் பிள்ளைகளெல்லாம் வங்க குட்டியோன்னு விட்டுட்டு சாக்குல அள்ளி போட சொல்லிட்டு போறேன். அப்புறம் பாலெல்லாம் கறந்து ஊத்திட்டு வாரேன். அப்பனையும் வரைச்சதான் நீ ரெண்டு பேரும் நின்னு அந்த பிள்ளைகளை அள்ளி போடும். அப்புறம் வியாபாரி வந்துருவான், நின்னு பாத்துட்டு வாங்க மெதுவா, சரியா?
இங்கே நின்று நின்று இந்த அருப்பண்டியில அந்த தூசி பூரா மேல அந்த சொன பூரா கடிக்க பார்த்தேன். வீட்டுக்கு போனா வெண்ணி வச்சு குளிக்காமன்னு பார்த்தேன். கை காலம் ரொம்ப வலிக்கு நட்டமாவே நின்று நின்று. சரி நீ வீட்டுக்கு போறீங்க, நான் மாடு குட்டியை பத்தி அங்க வந்து கேட்டுட்டு வீட்டுக்கு போலாம் நான் பார்த்தேன். ஆளுக்குள்ள நீ போறாங்க. சரி போ போய் பாலக்காரன். சரி அந்த பிள்ளைகளெல்லாம் கூட்டி இங்க வந்து விட்டுட்டு போறாங்க, நல்லா தள்ளிக்கிட்டு இருக்கோம்.
ஏ பாட்டி, கோபாலனே வந்து நெல் அள்ளணும்னு சொன்னாங்களே, எந்த நெல் அள்ளணும்? கிடக்க நெல்லையே அள்ளணும்.
ஏன் முண்டகண்ணி நீ நெல்லலே வந்திருக்க? நான் வண்டியா இருக்கிறத பார்க்க வந்தியான்னு நினைச்சேன். நீ எல்லாம் நெல்லலி என்னத்த பாட்டை தொலைச்சப்போ. நீ அள்ளி மூட சேர்ந்துருமா?
ஏ கிழவி, நெல்லெல்லாம் ஆள் இல்லைன்னு கோபால வந்து கூப்பிட்டானே. ஐயா பாவனு வந்த பேரு உனக்கு கொழுப்பு ரொம்ப. நான் அள்ளுத நெல்ல நீ அள்ளிடுவியா நெல்ல? கிழவி, நான் எவ்வளவு நெல் அள்ளுவன தெரியுமா கிழவி? கூணு இருந்த கிழவி. ஏ முண்டகனி, வள வளன்னு பேசிட்டு இருக்காத, வா நம்ம நெல்லெல்லாம் வந்திருக்க, போய் நெல்லெல்லாம். கிழவிக்கார வேலை இல்ல, நம்மள பிடிச்சி வச்சு என்ன தேவைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பா கிழவி. சின்னதாயே என்ன குறை சொல்ல, நம்மள சும்மா விட்டுருவாங்க கிழவி.
சரி சரி சாக்கடுங்க சாக்கடுங்க, ஒரு ஆள் சாக்கடுங்க, ஒரு ஆள் வாலிபி அடிச்சாங்க. நெல் அள்ளி போடுறதுக்கு பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. வாங்க வாங்க சீக்கிரம் நெல் அள்ளுவோம்.
ஏ என்ன சுப்பமா நெல்லு நீங்களே அள்ளிட்டேலா? நான் ஆள் விட்டு அள்ளணும்னு பார்த்தேனே. சரி சரி, அந்த வேலை ரொம்ப மிச்சமாயிட்டு.
ஆமா நீர் என்னையா நினைச்சிட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியாதா? நீங்க பொழைக்கிறதுக்கு உண்டான வழியை பாக்கிறோம், நாங்க பொழைக்கிறதுக்கு உண்டான வழியை தேடணுமா? நீர் நான் ஆளை விட்டு அள்ளி வச்சுட்டு ஒரு ஆளுக்கு சம்பளம் எழுநூறு ரூபாய் எடுத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு போயிருவாரு. அப்புறம் நாங்க என்ன செய்யிட்டு எங்களுக்கு மொத்தம் நெல்லே அவ்வளவுதான் இருக்கு, அதையும் நாங்க உங்களுக்கு தந்துட்டு போக வேண்டியதான். அதை நானே ஆள் விட்டு அள்ளிட்டேன்.
ஏ கிழவி, நெல்லெல்லாம் இப்படி சாக்லேட் வந்து ஏமாத்தலாம் பாத்தி. எங்களுக்கு மிட்டாயெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு புரோட்டா வேணும், புரோட்டா. ஆமா.
ஏன் முண்டகனி வியாபாரி ஆள் வந்தாச்சு, நெல் மூட்டையெல்லாம் சீக்கிரம் அள்ளி முடிங்க, அப்புறம் புரோட்டா வாங்கிக்கலாம். புரோட்டா என்ன வேற எதுனாலும் பிரியாணி கூட கத்துக்கலாம், பாட்டி வாங்கி தரோம். இப்ப அள்ளி முடிச்சிரும் சீக்கிரம். இந்த பாட்டி அவனுக்கு வாங்கி தரப்ப இந்த பாட்டி எச்சி கேட்டு காக்கா கூட விரட்ட மாட்டான். உனக்கு இந்த பாட்டியை பத்தி தெரியல. இந்த பாட்டி புரோட்டா என்ன புரோட்டா ஒண்ணும் கிடையாது பாரு கடைசியில. ஒண்ணும் கிடையாது ஒண்ணு. இந்த கிளைய ஒரு சாக்குல கொஞ்சம் நெல்லள்ளி போட்டு கிளைய உள்ள வச்சு தச்சு கூட நினைச்சு வச்சிருக்கா. ஒண்ணும் கிடையாது ஒண்ணு. எனக்கெல்லாம் புரோட்டா வரணும், இல்லைன்னா கிளைய தொலைஞ்சா என் கையில.
ஏ பிள்ளைல புரோட்டா வாங்கணும், புரோட்டா வாங்கிடலாம். நெல்லு சீக்கிரம் பொடு பொண்ணு அள்ளுங்க, நேரம் வருதா போதா, நேரம் ஆயிட்டு, சீக்கிரம் சீக்கிரம்.
அப்ப நீங்க எல்லாரும் சீக்கிரம் அள்ளி பிடிங்க. நான் போய் இந்த இடம் போடுற மிஷினையும் கொண்டுட்டு ஆளையும் கூட்டிட்டு வர அந்த மூடையை தூக்குறதுக்கு சீக்கிரம் அள்ளி வச்சிருங்க.
ஏ பிள்ளைல நீங்க சீக்கிரம் நெல் அள்ளி வச்சிட்டு இருங்க. நான் அந்த கிணத்து வரைக்கும் போயிட்டு வரேன், பக்கத்து கிணத்து வரைக்கும். அங்க வைக்க கட்டுற மிஷின் வந்திருக்கான், வைக்க கட்டிட்டு இருக்கான். அந்த ஆளை பார்த்து நான் இங்க கூட்டிட்டு வரேன் வைக்க கட்டுறதுக்கு. சீக்கிரம் அள்ளி வச்சிருங்க, நான் வதக்குன்னு அள்ளி வச்சிருங்க. அள்ளி வச்சா வீட்டுக்கு போயிடலாம், புரோட்டா வாங்கிட்டு வரேன்.
முண்டகனி நெல்லு முட்டை மேல ஏறி உட்காரது எவ்வளவு நேரம் எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம குறுக்கு வலிக்கு வலிக்கும் நெல்லெல்லாம் அள்ளி வச்சிருக்கோம். கீழே சரிஞ்சதுன்னு அப்புறம் யார் அள்ளுவா? அதையும் நம்ம தான் அள்ளணும். முண்டகனி கீழே இறங்கி உட்காரு முண்டகனி. ஏங்க நீ சும்மா இருக்க, நான் மூட மேல உட்கார்ந்தாலும் மூட வெயிட் குறைஞ்சு பாப்பது. அங்க மூட கீழே தள்ளுவான், மேல தள்ளுவான், அங்க உருட்டும் அங்க உருட்டும், என்னெல்லாமோ பண்ணுவான். நான் லேசா உட்கார்ந்த உடனே மூட குறைஞ்சிருமா? அதெல்லாம் ஒண்ணும் குறையாது, நீ சும்மா இருக்க.
ஏன் முண்டகனி நெல்லெல்லாம் அள்ளி முடிச்சாச்சு, நல்லா ஒய்யாரமா ஏறி உட்காந்துருக்க. மூடை மேல சேர்ந்து வந்தா எந்திக்க முடியாது, மூ எலும்பெல்லாம் உடைப்பு பெரிய முண்டகனி கீழே இறங்கி உட்காரு, ஒய்யாரமா ஏறி உட்காந்துருக்கா அவர் உட்காந்துருக்கா.
ஏ கோபாலு, நெல்லெல்லாம் அள்ளி முடிச்சாச்சு. உங்க ஆத்தார நாங்க புரோட்டா கேட்டோம், உங்க ஆத்த புரோட்டா தரேன்னு சொல்லியிருக்காவ. நீ முட்டாய் தந்தீங்களா ஏமாத்தலாம் நினைக்காத, போய் புரோட்டா வாங்கிட்டு ஓடு.
ஏன் முண்டகனி புரோட்டா வைக்க அதெல்லாம் சரிதான். இப்ப மத்தியானம் மேல புரோட்டா யார் தரா? ராத்திரி தான் புரோட்டா உண்டு. ராத்திரி வேணா வாங்கி தரட்டா?
ஏ கோபாலு, நீ எப்பனாலும் புரோட்டா வாங்கு, எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. எனக்கு புரோட்டா இருந்தா நீ ராத்திரி வாங்கு, காலையில வாங்கு, இல்ல மத்தியானம் வாங்கு, எனக்கு அதை பத்தி எல்லாம் தெரியாது. எனக்கு புரோட்டா தான். ஆளுக்கு நாலு நாலு புரோட்டா வச்சு வாங்கிக்க. எனக்கெல்லாம் நாலு புரோட்டா காணாது, ஆறு புரோட்டா வாங்கணும், ஒரு ஆம்லெட் வாங்கணும், அப்படிலாம் இருந்தாலும் எனக்கு புரோட்டா சாப்பிடணும்னே தோணும், எல்லாம் தோணாது. அதனால நாலு புரோட்டா வாங்கிட்டு வராதீங்க, எனக்கு கோவம் வந்துடும்.
சரி முண்டகனி, உங்களுக்கு எல்லாம் புரோட்டா தானே வேணும். சரி நான் வாங்கி தந்துடுறேன். இப்ப சீக்கிரம் அள்ளி முடிச்சிருங்க.